வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு டாபிக் எடுத்து வந்திருக்கான் வினோத்.
ஏன் இது நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, if it works for someone, இப்போ உனக்கு அந்த இது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா ஏன் அதே வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது? நீ ஒரு வழி பண்ணுற, நீ ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருக்க ஒரு ப்ராப்ளமுக்கு, ஒரு சூழ்நிலைக்கு நீ ஒரு ஒரு இது பண்ணிட்ட, அதே சொல்யூஷன் ஏன் எனக்கு ஒர்க் அவுட் ஆகாது?
ஓகே, ரெண்டு விஷயம் இருக்குது.
ம்.
இன்ஃபேக்ட் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட்டு.
ம் நான் அப்படி இன்ட்ரெஸ்டிங்காக தான் நான் கொண்டு வருவேன்.
இது வ-
யோசிச்சு யோசிச்சு அப்படியே நான் யோசிப்பேன் காலையில், அப்போ அண்ணன் கிட்ட இதை கேட்கணும் அப்படின்னு வரும்.
சரி சரி. ஃபெட் ஹயாக்னு ஒருத்தர் தான், எஃப்ஏ ஹயாக்னு.
ம். ம்.
அவன் வந்து ஒரு நோபல் லெக்சரில், நோபல் ப்ரைஸ் லெக்சரில் இதை பற்றி பேசினான்.
ம். ம்.
இதில் வந்து பேசிக்காக வந்து ரெண்டு டைப் இருக்குது.
ம்.
ஒன்று வந்து நேச்சுரல் சயின்ஸ் அண்ட் இன்னொன்று வந்து சோஷியல் சயின்ஸ். இந்த நேச்சுரல் சயின்ஸுங்கிறது வந்து யார் இருந்தாலும் அதே ரிசல்ட் தான் திரும்பி வரும்.
ம். ம்.
இப்போ வந்து நீ வந்து நைட்ரேட்டுக்கு ஞாபகம் இருக்கா, உப்பு டெஸ்ட் பண்ணுறச்ச ப்ரௌன் ரிங் வரும்.
ஆ ப்ரௌன் ரிங் டெஸ்டிங் உப்பையும் போட்டு அடிப்பதை வச்சுன்னு ஆ.
அதே மாதிரி காப்பர் சல்ஃபேட்டுக்கு டெஸ்ட் பண்ணோன்னா ப்ளூ கலர் தான் வரும்.
நீல கலர் வரும்.
ஆமாம், பெண்டலம் ஸ்விங்கிங் சேம் தான் வரும்.
ம்.
அது மாதிரி I is equal to V by R, அதே வேல்யூ தான் உனக்கும் வரும் எனக்கும் வரும்.
ஆனால் தமிழில் மாத்திரம் வரமாட்டேங்குது.
ரைட்டா?
ம்.
இது மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் வேல்யூ எல்லாமே வரும்.
ம்.
ஸோ அது மாதிரி இடத்துல வந்து it's a perfect proof. So ஆனால் வெள்ளை.
கருப்புனா கருப்பு, வெள்ளைனா வெள்ளை. ம்.
ஸோ அது வந்து you the person who அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறவர் cannot change the result irrespective, it is not person.
ம். So யார் இருந்தாலும் ரிசல்ட் மாறாது.
அதான் natural science.
ம்.
And it it lasts எது வரைக்கும் இருக்கும்னா till somebody comes and disproves it.
ம். ம்.
Once ஒருத்தன் டிஸ்ப்ரூவ் பண்ணிட்டானா it will be disproved for everybody.
So ஒரு ஆள் வந்து நைட்ரேட் டெஸ்ட் தப்பு, ப்ரௌன் ரிங் வரலன்னு காமிச்சிட்டானா அணியிலேருந்து எல்லாருக்கும் ப்ரௌன் ரிங் கிடையாது.
ஒரு நைட்ரேட்டில் ப்ரௌன் ரிங் வரலன்னு அவன் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டான்னா அது யாருக்குமே ப்ரௌன் ரிங் வராது.
ப்ரூஃப் பண்ணிட்டானா யாருக்குமே ப்ரௌன் ரிங் கிடையாது, ம்.
ஸோ அது வந்து ஆளை ஏற்ற மாதிரி ரிசல்ட்டு மாறாது.
ம்.
அது இப்போ நீங்கள் பண்ணாலும் நான் ஒன்று தான், நான் பண்ணாலும் ஒன்று தான்.
அதான் சயின்ஸ்.
அது நேச்சுரல் சயின்ஸ்.
ம் நேச்சுரல் சயின்ஸ்.
இன்னொன்று வந்து சோஷியல் சயின்ஸ்னு இருக்கும். சோஷியல் சயின்ஸில் என்னென்னா யார் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களே வந்து இதை அஃபெக்ட் பண்ணும்.
ம். ம். அப்படின்னா அவங்களும் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்குள்ளே இருக்காங்க.
அவ எக்ஸ்பெரிமெண்ட்குள்ளே இருக்காங்க. ஸோ his presence வந்து எக்ஸ்பெரிமெண்ட்டை,
அதான் நீங்கள் ஹியூரிஸ்டிக்ஸுங்கிறீங்களா?
ஹியூரிஸ்டிக்ஸ் வேறு, இது வந்து இது எக்ஸ்பெரிமெண்ட்டை மாற்றும்.
ஆ சாரி. ம். ம்.
ஸோ ஒரு ஒரு ஆளுக்கு வேறு மாதிரி ரிசல்ட் வரும்.
ம்.
இப்போ நீங்கள் சைக்காலஜி இது மாதிரி இடத்துலலாம்
ம். ஸோ நீங்கள் பிறந்தவெல்லாம் உன்னோட ஏரியா, நீ நினைக்கிறது, மனசில் நினைக்கிறது எல்லாம் அவன் மேலே இம்ப்ரிண்ட் ஆகுதுன்னா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும்.
இம்ப்ரிண்ட் ஆகிருக்கும், இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். இப்போ நீங்கள் இதில் வந்து ரொம்ப கிளாசிக் கேஸ் வந்து கம்யூனிசம்.
ஸோ இதனால தான் அஜித் ஃபேனும் விஜய் ஃபேனும் சண்டை போட்டுக்கிறாங்க.
அதே தான் இந்த கம்யூனிசம் வந்து இது மாதிரி தான். கம்யூனிசம்ங்கிறது வந்து as a theory completely discredited and failed theory.
ம் என்னங்க எப்படி சொல்கிறீங்க?
உண்மை தான். ரைட்.
இவ்வளோ பேர் நாங்கள் இன்னும் கம்யூனிசம் பிலீவ் பண்ணிட்டு இருக்கோம்.
அதான் அதான்
சேப்பு சேப்பாக கொடியெல்லாம்
சோவியத் ஸ்டோரின்னு ஒரு புஸ்தகம் இருக்குது, how spectacularly communism ஃபெயில்டுன்னு.
ம் ம்
ஸோ சைனா என்ன பண்ணால், அது ஃபெயிலியர் ஆனோன்னா ஸ்டேட் கேபிட்டலிசம்னு மாற்றிட்டான்.
ம்
ஒன் பார்ட்டி எங்கே அப்புறம் ப்ரைவேட் ஓனர்ஷிப் எங்கே வரும்?
ஆனால் அவங்க இன்னும் கம்யூனிஸ்ட் தானே? ஆனால் கவர்மெண்ட் தானே ப்ரைவேட் ஓனர்ஷிப்பு. அப்போ அலிபாபா தூக்கி உள்ள வச்சுட்டானே.
கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட் அலிபாபா திரும்பி விட்டானே.
ஆ
ஸோ அலிபாபா இருக்காம நிறைய பேர் இருக்காங்க.
ஆ
So private ownership is a B Y D.
Ah
Even I own B Y D shares. So வந்து அது மாதிரி இருக்கும். Alibaba shares can be own by anybody. Charlie Munger was a big investor. வந்து அவர் ஏ பிஒய் இதெல்லாம் பண்ணியிருந்தார் பிஒய்டியில் சைனாவில்.
இதில் பிஒய்டி சைனாவில்
So what I'm trying to tell you is, so private ownership இருந்தது.
ம் ம்
ஸோ அவங்க வந்து கம் ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியும் உண்டு, ப்ரைவேட் ஓனர்ஷிப்பும் இருந்தது இன் சர்டன் என்க்ளேவ்ஸ்.
ஸோ அது கம்யூனிசம் இல்லை. நம்ம தெரிஞ்ச சோவியத் யூனியன் கான்செப்ட் செத்துடுத்து.
கம்யூனிசமோட கோர் அந்த மார்க்ஸ் இல்லை, அது மார்க்சிசமும் ஹெங்கலும் சொன்னது அது இல்லை.
ஓகே, அது மார்க்சிசம் இல்லை. சரி,
So it is basically one party rule, dictator மாதிரி.
நம்ம டிக்டேட்டர் மாதிரி, ம்
கியூபாலேயும் பயங்கர ஃபெயிலியர்.
அது ஒத்து.
பட் இது என்ன ஆகும்னா, you go talk to any communist, அவன் அந்த தியரியை ஃபெயிலியரே சொல்ல மாட்டான்.
ம் ம்
அவன் என்ன சொல்லுவான், இம்ப்ளிமெண்ட் பண்ணதில் தப்பு இருக்குது, இப்படி பண்ணியிருக்கணும், அப்படி பண்ணியிருக்கணும்.
கரெக்ட், அது ஒத்துக்கு. ம் ம் ம்
ஃபிசிக்ஸில் அப்படி கிடையாது, கெமிஸ்ட்ரியில் அப்படி கிடையாது. ப்ரௌன் ரிங்னா ப்ரௌன் ரிங் தான்.
ம்
இந்த ஸ்டெப்பில் நீயும் இந்த ஸ்டெப்பு பண்ணேன்னா இந்த ஸ்டெப்பு தான்.
ஏ என்னோட என்னோட பொண்ணு அப்படி தான் பேசுகிறேன், கரெக்டாக சொல்கிறேன். நான் தான் தப்பு, நீங்கள் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் ஒழுங்காக பண்ணல.
ஸோ இது பண்ணிட்டு ஸோ இது communism is a very famous example. அதே மாதிரி தான் அஸ்ட்ராலஜியும்.
அஸ்ட்ராலஜி இல்லைங்க, ரெண்டாயிரம் வருஷமாக நம்ம இந்தியாவிலே அது பண்ணது அதுதான்.
அஸ்ட்ராலஜி என்ன, it's an இன்டர்பிர இன்டர்பிரிட்டேஷன் அதுதான்.
ம்
அடுத்த அஸ்ட்ராலஜியும்
அது என்ன நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? அது கட்டத்தில் போட்டு அந்த பிளானட் வந்து அந்த கட்டத்துக்குள்ளே இருக்குது, அந்த கட்டத்துலேருந்து இன்னொன்று கட்டம் போகிறது எல்லாம் சயின்ஸுங்க.
பிலீஃப், இதெல்லாம் பிலீஃப்.
அது
Astronomy science.
அது வேறையா?
அஸ்ட்ரானமிங்கிறது கட்டம், அதுதான் அந்த இந்த பிளானட் எந்த இடத்துல இருக்குங்கிறது அஸ்ட்ரானமியை அஸ்ட்ராலஜி.
ஆ ஸோ அந்த இன்ஃப்ளூயன்ஸ் தான் அஸ்ட்ராலஜி, அதான் வந்து சோஷியல் சயின்ஸ்.
அந்த பிளானட், உன் பிளானட் வந்து உன் லைஃப்பை எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுங்கிறது வந்து ரெண்டு ஜோசியன்ட்ட ஒரே ஜாதகத்தை கொடுத்து ரெண்டு ரூபாய் உட்காத்தி வை, அவன் ரெண்டு விஷயம் சொல்லுவான்,
இப்போ புரியுது, அஸ்ட்ராலஜி வேறு அஸ்ட்ரானமி வேறு.
நீ வேற. சரியா?
ம்.
அங்கே ஃபெய்த் வந்துடும்.
ம்.
அந்த அஸ்ட்ராலஜர் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபெய்த் வந்துடும். No two astrologers will agree. That is ரெண்டு
இது நான் ஒத்துக்கிறேங்க. ஏன்னா எல்லா இடத்தையும் நான் சொன்னால் நம்ப மாட்டேங்கிறேன். உங்கள் ஆனந்த் சார் அதை சொல்ல சொல்லுங்க, அவர் சொன்னால் தான் கரெக்டாக. அவர் தான் ஏன் சொன்னார் அப்படின்னா இல்லை, அவர் சொல்லணும் அப்படிங்கிறாங்க.
ரெண்டு அஸ்ட்ராலஜர் ஒரே ஜாதகத்தை கொடுத்து ரெண்டு பேரை ஒருத்தரை ஒருத்தர் பேச விடாமல் ரெண்டு ரூமில் பேச வைங்க.
ஒத்துக்கிறேன்
ரெண்டு பேர் ரெண்டு கதை சொல்லுவான்.
ஒத்துக்கிறேன்.
ரைட்டா? Again it is not question of தப்பு ரைட்டு கிடையாது. உன் ஃபெய்த் இருந்தால் அது right. So what happens is எல்லாருக்கும் ஒரே ரிசல்ட் வரணும்னா அது பேர் வந்து சயின்ஸ் பேஸ்ட் எக்ஸ்பெரிமெண்ட்.
ஸோ அதனால தான் உனக்கு ஒர்க் அவுட் ஆனது வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆகணும்னு கிடையாது.
Science based. ஆனால் ஃபெய்த்துன்னு வந்தோடனே இதுதான் அஸ்ட்ராலஜி. நான் இதில் ரொம்ப ஃபேமஸ் வந்து எக்கனாமிக்ஸ்.
இப்போ புரியுது.
Economics is a social science. அதனால தான் ஹயக்கே சொன்னோம், எஃப்ஏ ஹயக்.
அது யார் சொன்னாங்க? அது ஹையக் சொன்னது. ஸோ ஹையக் புக் படிக்கணும் நாங்கள்.
ரோட் டு சர்ஃப்டம்னு ஒரு புக் இருக்குது.
ம்.
இன்ஃபர்மேஷன் சிஸ்டம்ஸ் பற்றி ஒன்று எழுதியிருக்காரு.
ம்.
அவரோட நோபல் ப்ரைஸ் லெக்சர் படிச்சேன்னா இதுதான்.
சரி.
ஸோ என்னென்னா it's not a science.
ம்.
அதனால தான் ரெண்டு economist also will never agree. You can talk the broad principles, but எக்ஸாக்டாக இதுதான் சொல்யூஷன்னு ஒன்றால் சொல்ல முடியாது.
ம்.
Because அதனால தான் பிஹேவியர் எக்கனாமிக்ஸ்னு ஒரு சப்ஜெக்ட் வந்தது.
ம். ம்.
கெஹ்மன் அண்ட் ட்ராவஸ்கி.
ரீசெண்டாக இறந்து போனார்.
கெஹ்மன் அண்ட் ட்ராவஸ்கி என்ன சொன்னாங்கன்னா, எக்கனாமிக்ஸில் ஒரு பெரிய இது உண்டு, அசம்ஷன்.
ம்.
அந்த அசம்ஷன் என்னன்னா இது வேலை செய்யும், that is all men are rational, but there is no rational human being.
ம்.
There is no rational human being.
correct. புரியுது.
ரைட்டா?
ரேஷனாலிட்டியே ஹியூமன் பீயிங்ல கிடையாது. ஏன்னா மனிதனோட புத்தி வந்து வரவே விடாது,
கிடையாது, வராது, விடாது. ஸோ ஒரு மனுஷன் வந்து ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் பார்த்து எடுக்கிறான்னா கிடையாது, பார்க்கவே முடியாது.
பார்க்க முடியாது. ம்.
ஸோ இது வந்து ரேஷ்னல் இல்லை. ஸோ அவன் வந்து நிறைய எஃபெக்ட்ஸ் வருது. அதில் தான் உன்னோட பிஹேவியர் ஹியூரிஸ்டிக்ஸ்னு வருது.
ம்.
You tend to do shortcuts.
புரியுது.
The brain does not want to apply fully. Brain என்ன பண்ணும்னா, பிரெயின் வந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக தெரிஞ்சதெல்லாம் அப்ளை பண்ணி பண்ணாது.
தெரிஞ்சதுன்னு நினச்சின்றோம்.
தெரிஞ்சதுன்னு நினச்சி ஒரு ஷார்ட்கட்ஸ் பண்ணிடும். இதில் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. அதை வச்சு ஈஸியாக நீ ப்ரூவ் பண்ணிடலாம், இது மாதிரி இப்படி தான் இருக்கும்னு. It is true for you, it's true for me. இப்போ எனக்கு வந்து ஹேலோ எஃபெக்ட்னு ஒன்று இருக்குது.
ம்.
ஒரு பெரிய ஃபேமிலி அட்டாச்சுன்னா அந்த கம்பெனி நல்லாயிருக்கும் அப்படின்னு. இப்போ டாட்டாஸ்னால் நல்லாயிருக்கும், டிவிஎஸ்னால் நல்லாயிருக்கும், காட்ரேஜ்னால் நல்லாயிருக்கும்.
ஸோ நானும் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சேன், டாட்டான்னு ஒரு பேரை போட்டிருக்கேன்.
அதனால தான் ஆரம்பிப்பாங்க. இன்ஃபோசிஸ்னு ஒருத்தன் லக்னோவில் கம்பெனி ஆரம்பிச்சு பப்ளிக் இஷ்யூ போட்டு யூடிஐட்டை விற்றுட்டான்.
அதனால தான் இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இப்போது ஐடி ஸ்டாக்ஸ் தான் நல்லா பண்ணுறச்ச நிறைய பேர் கம்பெனியை மாற்றி பேர்லேயே இன்ஃபோ சொல்யூஷன்ஸ்னு கொண்டு வந்து ஏஐ பண்ணுறதே தான்.
இப்போ ஏஐ பண்ணுறாங்களே, ஏஐ பிஸ்கெட்,
ஏஐ பிஸ்கெட் கூட பண்ணலாம்.
அருண் ஆரம்பிச்சிடலாம்டா வேலையை.
ஸோ ஸோ இது என்னென்னு
ஏஐ பிரியாணி, நாங்கள் ஏஐ பிரியாணி, நாங்கள் என் பிரியாணி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஆர்டிஃபிஷியலாக இன்டெலிஜென்ட் ஆகிடுவீங்க.
ஸோ ஆமாம். So what cannot Indi
எனக்கு ஒர்க் அவுட் ஆகிறது வந்து
because what you think will change result.
புரியுது, என்னோட ரேகைலாம் அதில் விழுந்துருது.
ம் இப்போ எனக்கு ஒரு ஸ்டாக் ஒரு வியூ பாயிண்ட் எடுக்கிறேன்னா because ரிசல்ட்ஸை நான் இன்டர்பிரேட் பண்ணுறேன். என்னோட இன்டர்பிரேட்டே
ஓ, இப்போ புரியுது. அதனால நீங்கள் திருப்பி திருப்பி வீடியோவில் சொல்கிறீங்க, என்னை பார்த்து சூடு போட்டுக்காத, ஏன்னா நான் பண்ணது வந்து எனக்காக பண்ணுறேன்.
ஆமாம், அது இது என்னோட இன்டர்பிரிட்டேஷன் ஆஃப் அ ஸ்டாக்.
புரியுது.
ரைட்டா? Your interpretation can be different and it can happen that my interpretation is also wrong or your interpretation can be wrong.
ஆமாம், ஏன்னா என்னோட இன்டர்பிரிட்டேஷன் வந்து உங்களோட இன்டர்பிரிட்டேஷனோட இன்டர்பிரிட்டேஷன்.
ம் ஸோ இதை நான் என்ன சொல்ல வரேன்னா, ஸோ வந்து இந்த ஐடியாலஜி, இந்த எக்கானமிக்ஸு, இது எல்லாமே வந்து social science, actual science.
Social science அப்படின்னா ஏன் இந்த சயின்ஸ்னு கூப்பிட்றாங்க? கருப்புன்னு வெள்ளைன்னு கிடையாது.
அது சோஷியல் முன்னாடி சோஷியல் சயின்ஸ் தான் இருந்தது. சோஷியல் சயின்ஸ்லேன்னு வந்தது தான்
ஏன்னா சயின்ஸ்னு போட்டதுனால எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா அதுவும் கருப்பு வெள்ளை,
சோஷியல் சயின்ஸ்லேன்னு டிரைவ் ஆனது தான் நேஷ்னல் நேச்சுரல் சயின்ஸ்.
சோஷியல் ஸ்டடீஸ்னு வச்சுருக்கோம்.
சோஷியல் சயின்ஸ்லேன்னு வந்தது தான் நேச்சுரல் சயின்ஸ்.
ஓ, அப்படி வந்தது. நான் நினச்சேன் ரிவர்ஸ் ஆனது.
ஆமாம், அப்படி அரிஸ்டாட்டல் வந்து நேச்சுரல் சயின்ஸை லோகோஸ்னு கொண்டு வெளில போகிறச்ச தான் நான் இதே வந்தது.
சரி, அதுவும் கற்றுண்டேன். ஆனால் இந்த வெள்ளைக்காரங்க தான் என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம ஊரில் ஒன்றும் செய்யல.
நம்ம ஊர் தான் ஒரிஜினல் ஆரியப்பட்டா.
ம்,
இங்கேருந்தான் நம்பர் சிஸ்டமே வெளியூருக்கு போச்சு.
அப்படிங்களா?
ஜீரோவே இந்தியாவிலேருந்து தான் வெளில போச்சு. அல்ஜீபருங்கிறவன் தான் இங்கேருந்து எடுத்துட்டு நியூமரிக்கல் ஹிந்து சிஸ்டம் எடுத்துன்னு போய் கொடுத்தான். அவன்கிட்டேருந்து மெசனா அப்படிங்கிற போர்ட்டில் ஃபிபனோக்கிங்கிறவன் தான் அவன்கிட்டேருந்து எடுத்து, that's how it went. Arab traders who came to the Malabar coast, அதுலேருந்து தான் Algebra took it to Muslim world.
அங்கே வரைக்கும் போய்
From there it went to European world.
அங்கேயும் தான் உன்னோட என்னது மெடிச்சி, இந்த வெனிஸு, ஃப்ளாரன்ஸு.
அதான் ஃபஸ்ட்டு மெசன்னா போச்சு சிஸ்லி, சிஸ்லிலேருந்து வென்னிஸ் போச்சு, வென்னிஸ்லேருந்து ஃப்ளாரன்ஸ் போச்சு, ஃப்ளாரன்ஸ்லேருந்து ஆம்ஸ்டர்டாம் போச்சு, ஆம்ஸ்டர்டாம்லேருந்து லண்டன், லண்டன்லேருந்து New York.
ம், புரிஞ்சுதா? நம்ம சைஃபர் இங்கெல்லாம் போயிருக்குன்னு.
This is how it works.
Thanks, புரிஞ்சிடுது.
இதில் ரெண்டுத்தோட டச்சிங் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிசிக்ஸில் ஹெய்சன்பர்க் பிரின்சிபல்னு ஒன்று இருக்குது.
ம் ம்
The position and velocity of an electron cannot be determined at the same time.
ம் ம்
ஒரே சமயத்தில் ஒரு எலக்ட்ரான் எங்கே இருக்குது, அதோட வெலாசிட்டி எந்த வெலாசிட்டியில் அது மூவ் ஆகுதுன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
ஏன்னா நீங்கள் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் போட்டால் தான் அது தெரியும்.
புரிஞ்சுடுது.
அதோட இல்லை மக்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன்.
இல்லை, நான் எப்படி சொல்லிட்டா, நான் இப்போ அருணை ஃபோன் பண்ணி இங்கே இருக்கடான்னு சொன்னேன்னா அவனால் நான் பேச தான் முடியும். ஆனால் அவன் இங்கே இருக்கான்னு எனக்கு ஆக்சுவலாக தெரியாது. அவன் சொல்றது பொய்யா இருக்கு.
சரி,
அதான் ஹைசன்பர்க் எலக்ட்ரானில் கண்டுபிடிச்சிருக்கு.
சரி, எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் அதில் இருந்ததுன்னா immediately the light will excite the electron and will move.
ம் ம்
So either you can determine the velocity or you can determine the place. You cannot do both. அது பேர் ஹேசன்பர்க்ஸ் அன்சர்டனிட்டி பிரின்சிபல்னு பேர்.
அது உண்மைதான். அதான், either you can have the cake or you can eat it, you can not do both.
அதான் அதான் the end point of science and the beginning of social science. அதுதான்
நீங்கள் ஆனால் ஃபர்ஸ்ட் சோஷியல் சயின்ஸ் தானே வந்தது நீங்கள்.
இந்த ரெண்டு டச் சொல்கிறேன்.
ஆ, அதான் டச்சிங்ஸ், ஃபீலிங்ஸ்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.